வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஒரு சின்ன டிப்ஸ் என்னதுன்னா பிரியாணி இலை. பிரியாணி இலை அப்படின்னு சொல்லும்போதே உங்களுக்கு தெரியும், அது வந்து பிரியாணிக்கு, மட்டன், சிக்கன் இப்படி நான்வெஜ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இலை. அது ஒரு சாதாரண இலை தான். ஆனால் அதை நம்ம சாப்பிட போகிறது கிடையாது, கீழே தான் தூக்கி போட்டுறோம். இதில் என்னங்க பெரிய நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நிறைய நன்மை இருக்குது. எப்படின்னா, இந்த பிரியாணி இலையை வந்து நல்லா டீயில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம குடித்தோன்னு வச்சுக்கோங்களேன். குடிக்கும்போது நம்மளுக்கு மலச்சிக்கல் வராது. ரெண்டாவது குடல் இயக்க அந்த உறுப்புகளில் எந்த பிரச்சனையும் வராது. அடுத்து என்ன விஷயம்னா, சர்க்கரை நோயாளிகள் வந்து இதை டீயில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிக்கும் பொழுது ரத்தத்தில் இருக்கிற அந்த சர்க்கரை அளவை வந்து அதை கட்டுக்குள்ளே கொண்டு வருது, அது சீராக பராமரிக்குது. இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, இதயத்துக்கு போகிற அந்த ரத்த ஓட்டத்தை வந்து அதை வந்து சீராக வைக்கிறதுக்கும் இது உதவுது. பார்த்துக்கோங்க, நமக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்குன்னு. ஒரு சின்ன இலை தான் இது. மாத்திரம் இல்லை, பிரியாணிக்கு, மட்டன், சிக்கன், நான்வெஜ்ஜுக்கு ஏன் இதை யூஸ் பண்ணுறாங்கன்னு இப்போ ஓரளவுக்கு நமக்கு புரிய வந்திருக்கும். அதாவது மட்டன் பிரியாணி இதெல்லாம் வந்து அதிகமாக சீக்கிரம் செரிக்காதது. ஆனால் இது மறைமுகமாக செரிக்கிற அந்த தன்மையை கொடுக்கறனால தான் அதிகமாக இந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கு பிரியாணி இலையை யூஸ் பண்ணுறாங்க. இனிமேல் எல்லாத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உடம்ப வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. God bless you. Have a beautiful day.